வணக்க நண்பர்களே, ஆறாம் வகுப்பு இயல் ஐந்து ஆசாரக்கோவை. நன்றி அறிதல் பொறையுடைமை என்ற வரிகளின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை. பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் வந்து கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவையில் மொத்த பாடல்கள் எத்தனைன்னா நூறு வெண்பாக்கள். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்த உதவியை மறவாமை என்பது பொருள். ஒப்புரவு அப்படின்னா எல்லோரையும் சமமாக பேணுதல் என்பது பொருள். நட்டல் என்பது நட்பு கொள்ளுதல் என்று பொருள். நண்பர்களே, ஆசாரக்கோவை பற்றிய செய்தி ஃபுல்லும் தெரியணும்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பற்றி டிஆர்பி வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய செய்திகள் வந்து ஆறாம் வகுப்பு பாடப்பகுதியில் உள்ள செய்திகள் மட்டும்தான். அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா கண்மணியே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியாது. ஏன்னா இது ஒரு தாலாட்டு இலக்கியம். இந்த தாலாட்டு என்பது வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாள் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக்கு, இழைத்து அப்படிங்கிறது பதித்து. அதனால தான் தாலாட்டு அப்படிங்கிறதுக்கு தாள்னா நாக்கு, ஆட்டுனா ஆட்டுதல், நாவை அசைத்து பாடுதல் என்பது பொருள். அடுத்த தலைப்பு தமிழர் பெருவிழா. எதை தமிழர் திருநாளாக நம்ம கொண்டாடுறோம்னா பொங்கல் விழா. பொங்கல் விழாவை எவ்வாறு அழைப்பார்கள்னு பார்த்தீங்கன்னா அறுவடை திருவிழா. இந்த அறுவடை திருவிழாவுக்கு வந்து வேறு பெயர் வந்து உழவர் திருநாள். மலைக்கடவுளை வழிபடும் போகி பண்டிகையை வந்து எவ்விழாவாக கொண்டாடுகின்றாங்கன்னா இந்திர விழாவாக கொண்டாடுகின்றனர். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்னூல். பயனற்ற பொருள்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாளை எந்த நாளாக நம்ம கொண்டாடுகிறோம் அப்படின்னா போகி திருநாள். போகி திருநாள் எந்த மாதம் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தின் இறுதி நாள். எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக கொண்டாடுறாங்கன்னா தை ரெண்டாம் நாள். மாடு என்ற சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்வம். மஞ்சு விரட்டின் வேறு பெயர்கள் இதெல்லாம்னா மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல், மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். அறுவடை திருநாளை வந்து மகர சங்கராந்தின்னு சொல்லிட்டு என்று கொண்டாடக்கூடிய மாநிலங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம். அறுவடை திருநாளை வந்து லோரி என்று அழைக்கும் மாநிலம் எதுன்னா பஞ்சாப். அறுவடை திருநாளை உத்தராயன் என்று அழைக்கும் மாநிலம் எதுனா குஜராத், ராஜஸ்தான். அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா துணைப்பாட கட்டுரை மனம் கவரும் மாமல்லபுரம். நரசிம்மவர்ம பல்லவனின் வேறு பெயர் என்னென்னா மாமல்லன். ரதம் போன்று காணப்படுவதால் இங்கே இதற்கு வந்து ரத கோயில் என்று பெயர். ஐந்து ரதங்கள் உள்ளதுனால பஞ்சபாண்டவர் ரதம் என்று பெயர். பல்லவ மன்னன் நரசிம்மவர்மனின் காலம் எது அப்படின்னா கிபி ஏழாம் நூற்றாண்டு. நரசிம்மவர்மனின் தந்தை பெயர் வந்து மகேந்திரவர்ம பல்லவர்.
பார்ப்பதற்கு உயிருள்ளவை போன்ற சிலை, அதாவது அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி போன்ற சிற்பம் உள்ளதுனால தான் அதுக்கு வந்து அர்ஜுனன் தபசுன்னு பேர். இதுக்கு இன்னொரு பேர் வந்து என்னென்னா பகீரதன் தவம்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்ப்பதற்கு உயிருள்ளவை போன்ற சிலைகளுக்கு வந்து புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு பேர். தமிழகத்தில் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் தான். அந்த மாமல்லபுரத்துக்கு வந்து இப்போ என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம். நண்பர்களே, அப்படியே வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போட்டுட்டு ரெண்டு வார்த்தை வீடியோவை பற்றி சொல்லிவிட்டு வேண்டியவர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு போங்க. ஓகேவா? அடுத்து இலக்கணத்தில் மயங்கொலிகள். உச்சரிப்பில் சிறிது வேறுபாடு உள்ள ஒலிகள் மயங்கொலிகள். மயங்கொலி எழுத்துகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு எழுத்துகள். அந்த எட்டு எழுத்துகள் எதெல்லாம்னா ந, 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 ர, ரா, ல, ள, ள. நன்றி.